தேர்தல் கருத்து கணிப்புகளை ஆட்டோ ஓட்டுநர்களே சரியாக சொல்லிவிடுவார்கள் என அமைச்சர் KN. Nehru தெரிவித்துள்ளார். கருணாநிதி நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு 700 ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு தையல் கூலியுடன் புதிய சீருடைகளை அமைச்சர் KN. Nehru சென்னையில் வழங்கினார். அமைச்சர் சேகர்பாபு உள்ளிட்டோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய KN. Nehru, விளம்பரங்களுக்கு என பல கோடி ரூபாய் செலவு செய்வதை விட ஆட்டோ ஓட்டுநர்களிடம் கொடுத்தால் அவர்களே அரசின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்வார்கள் என தெரிவித்தார்.
இது கருத்து கணிப்பு வருகிறது. ஒன்று வேணாம், சென்னையில் எழும்பூர்ல ஏறி அண்ணா அறிவாலயம் வரத்துக்குள்ளாக ஆட்டோ ஓட்டுநர் என்ன சொல்றாரோ அவங்க தான் ஆட்சி வரும், அதான் ஜெயிக்கும். நீங்கள் பத்திரிகையில் விளம்பரம் தர வேண்டும், அல்லது டிவியிலே சொன்னால் விளம்பரம் தர வேண்டும், அதுக்கெல்லாம் காசு கட்ட வேணும். நீ நல்லது செஞ்ச அவங்க உங்களுக்காக நிச்சயமாக உரையாற்றுவார்கள்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.